கற்பனை செய்து பாருங்கள், ஒரு பாம்பு உங்களை கடித்து விட்டது. அந்த காயத்திற்கு சிகிச்சை அளிப்பதற்கு பதிலாக நீங்கள் பாம்பை துரத்திச் சென்று அது ஏன் உங்களை கடித்தது என்று கேட்க விரும்புகிறீர்கள். மேலும் நீங்கள் அத்தகைய வலிக்கு தகுதியானவர் அல்ல என்பதை நிரூபிக்க முயற்சிக்கிறீர்கள். ஆனால் பாம்பை எவ்வளவு நீண்ட நேரம் துரத்துகிறீர்களோ அவ்வளவு நேரம் அந்த விஷம் உங்கள் உடலுக்குள் பரவிக் கொண்டிருக்கும். இவ்வாழ்க்கையில் நம்மில் பலரும் இதே செயல்களை செய்கிறோம். நம்மை காயப்படுத்தியவர்களை துரத்துவதில் அல்லது கோபத்தில் ஆழ்ந்து நம்மை நாமே குணப்படுத்துவதில் கவனம் செலுத்த மறக்கின்றோம். கோபத்தை அடக்கி வைத்திருப்பது வேறொருவர் மீது எரியும் நோக்கத்துடன் சூடான நிலக்கரியை பற்றிக் கொள்வது போன்றது. நீங்கள் உங்களையே எரித்துக் கொள்வீர்கள் என்றார் புத்தர். வெளியில் பதில்களை தேடுவதிலிருந்து விலகி உங்கள் உள்ளேயே அமைதியை கண்டறிந்து உங்களை நீங்களே குணப்படுத்திக் கொள்ளுங்கள். அதுவே உண்மையான நல்வாழ்வுக்கான முதல் படி. உங்களை காயப்படுத்தியவர்களை மன்னியுங்கள், அவர்களுக்காக அல்ல, உங்களுக்காக.
மேலும் ஊக்கமளிக்கும் வீடியோக்களுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.